Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல பிரபாவை போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ என்ன காரணம் அப்படின்னு சொல்லவே இல்லையா? இங்க இன்னொரு பிரச்சனையும் காத்துக்கிட்டு இருக்கு. இங்க என்ன காரணம்னு இன்ஸ்பெக்டர் சொல்லாம விடாப்படியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. கோடீஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்துக்கிட்டு தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யா, சூர்யாவோட தாத்தா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வராங்க. பிரபாவுக்காக தான் வராங்க அப்படின்னு பார்த்தா உள்ளார வந்து எதுக்காக எங்கள் வீட்டு பையனை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு தாத்தா கேட்குறப்ப தான் இந்தாண்ட செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயையும் காமிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் விஜயும் பிரபாவுக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே அனாமிகாவோட வேலை அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரி அனாமிகாவை வந்து vijay அடித்து துன்புறுத்துறாரு, பிரபாவுக்கும் விஜய்க்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேஸை ஏதோ ஜோடிச்சு கேஸ் கொடுத்துருக்குறாங்க அனாமிகா பிளான் பண்ணி. இப்போ ஃபோன் பண்ணி அனாம பிரபாவையும் நம்ம விஜய்யும் அந்த ஹோட்டலுக்கு வர வச்சதே இப்போ அனாமிகாவோட வேலை அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. அதை வீடியோ எடுத்து வச்சு அதை போலீஸுக்கு ஆதாரமாக கொடுத்து அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.